கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு அதிமுக மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நேற்றைய முன்தினம் கோவை மாநகரத்தில் நடைபெற்ற சம்பவம் தமிழ்நாட்டு மக்கள் கேட்ட உடனே துடிதுடித்து போகக்கூடிய சம்பவம். அது என்ன, துடியலூருக்கு பக்கத்துல மூணு பேரை சுட்டு புடிச்சீங்களே, யார் முகத்தையாவது காட்டுங்க பாப்போம். இதுல எவன் கற்பழிச்சான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கற்பழிச்சோன்னு சொன்னானா, இல்ல பாதிக்கப்பட்ட பொண்ணு சொன்னிச்சா? இவன் தான் குற்றவாளி, இவன் தான் குற்றவாளி, இவன் தான் குற்றவாளின்னு சொல்லிச்சா? இல்லையே. பிடிப்பீங்க, மூணு பேரை பிடிப்பீங்க, சுடுற மாதிரி சுடுவீங்க, அது கால்ல பார்த்து கரெக்டா படும். ஏன்னா இங்க துட்டா தானே உயிர் போகும். காலில் போட்டா வீல் சேர்ல போலாம்ல, அவன் அடுத்த ஆளை ரெடி பண்றதுக்கு போலாம்ல அவன். அதனால வீல் சேரு. நான் கேட்க விரும்புறேன், இது யாரை ஏமாத்துறதுக்கு இந்த நாடகம்? கபட நாடகம். யாரை ஏமாற்றுவதற்கு? நான் தயவு செய்து கேட்கிறேன், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், தண்டனை கொடுங்கள்.
பெண்களை பற்றி ஆபாசமாக பேசியதற்காக பறிக்கப்பட்ட கட்சி பதவி மீண்டும் பொன்முடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. திமுக தலைமையின் இந்த முடிவு இணையத்தில் நெட்டிசன்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை கிளப்பியுள்ளது. பொன்முடி திமுகவில் துணை பொதுச் செயலாளராகவும் வனத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் விழுப்புரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பெண்கள் குறித்து ஆபாசமாகவும் சைவம் வைணவத்தை அவமதிக்கும் வகையிலும் பேசினார். இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலானது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த கணக்கெடுப்பு படிவத்தில் தவறான தகவல் அளிக்கும் வாக்காளர்களுக்கு அபராதத்துடன் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என இந்திய தேர்தல் கமிஷன் எச்சரித்துள்ளது. தமிழக பாஜகவின் மாநில அளவிலான பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாடு சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ அரங்கில் நேற்று நடந்தது. இதில் கலந்து கொண்ட தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா, டில்லி சட்டசபை தேர்தலில் பல தொகுதிகளில் ஐநூறு ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போலி வாக்காளர்களை நீக்கியதே முக்கிய காரணம். தமிழகத்திலும் ஆளும் கட்சியாக உள்ள திமுக அனைத்து தொகுதிகளிலும் போலி வாக்காளர்களை சேர்த்துள்ளது. தற்போது தமிழகத்தில் நடக்கும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் பாஜகவினர் முழுவீச்சில் செயல்பட்டு இரட்டை வாக்காளர்கள், உயிரிழந்த வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் ஆகியோரின் பெயர்களை நீக்கும்படி தேர்தல் அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும்.
போலி வாக்காளர்களை நீக்கிவிட்டால் வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என தெரிவித்தார். பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நேற்று நடந்த நேர்காணலில் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பேர் பங்கேற்றனர். அவர்களிடம் கோவில் உதவி கமிஷனர் மற்றும் அதே அந்தஸ்திலுள்ள அறநிலைத்துறை அதிகாரிகள் கேள்விகளை கேட்டனர். அப்போது ஈவேரா பற்றி உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள், ஈவேராவின் பொன்மொழிகளில் உங்களை கவர்ந்தது எது, திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் ஆன்மீகத்திற்கு செய்த பணிகள் என்ன போன்ற கேள்வி எழுப்பியது ஆன்மீகவாதிகளிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேர்காணலில் பங்கேற்றவர்கள் கூறுகையில், ஆன்மீகத்திற்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம்? கடவுள் இல்லை என்று சொன்னவரை பற்றி வேலை தேடி வருவோரிடம் கேள்வி எழுப்பினால் எப்படி? கோவில் சம்பந்தமாகவோ சைவ சமயம் சார்ந்த அல்லது ஆன்மீகம் சார்ந்த கேள்வி எழுப்பினால் நாங்கள் பதில் சொல்லியிருப்போம் என்றனர். இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சர் இந்தியாவிற்கு தனது முதல் பயணத்தை மேற்கொண்டுள்ளார். டில்லியில் அவரை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஜெய்சங்கர், இஸ்ரேல் உடனான இந்திய உறவு வலுவானது. இந்தியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் பயங்கரவாத சவால்களை சந்தித்து வருகின்றன. பயங்கரவாதம் அதன் அனைத்து வடிவங்கள் மற்றும் வெளிப்பாடுகளுக்கு எதிராக உலகளாவிய அணுகுமுறையை உறுதி செய்வதற்கு நாம் இணைந்து செயல்படுவது அவசியம் என பேசினார். காங்கிரஸ் கட்சி எம்பி சசி தரூர் வாரிசு அரசியலை விமர்சித்து கட்டுரை எழுதியுள்ளார். இதனையடுத்து காங்கிரஸ் கோபமடைந்த நிலையில் சசி தரூர் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என பாஜக அறிவுறுத்தியுள்ளது. அந்த கட்டுரையில் சசி தரூர், இந்திய ஜனநாயகத்துக்கு வாரிசு அரசியல் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. அரசியல் அதிகாரம் என்பது திறன், உறுதிப்பாடு மற்றும் அடிமட்டத்தில் இருந்து தொடர்புகளுக்கு மாறாக பரம்பரை முறையில் தீர்மானிக்கப்படும் போது நிர்வாகம் பாதிக்கப்படும். இந்திய அரசியல் ஒரு குடும்ப நிறுவனமாக இருக்கும் வரை ஜனநாயகத்தின் உண்மையான வாக்குறுதியான மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் அரசு என்பதை முழுமையாக உணர முடியாது என அந்த கட்டுரையில் தெரிவித்துள்ளார்.
டில்லி பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பொருளாதாரம் பலம் காரணமாக இந்தியா தனது சொந்த காலில் உயர்ந்து நிற்கிறது. விரைவில் இந்தியா உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக மாறும். நமது பொருளாதாரம் சரியான பாதையில் இல்லை என சொல்பவர்களை நம்பி நாம் அடிபணியக்கூடாது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை எப்படி இறந்த பொருளாதாரம் என சொல்ல முடியும்? வெளியில் இருந்து வருபவர்கள் நம்மை கிண்டல் செய்வார்கள். ஆனால் நாட்டிற்குள் இருக்கும் நாம் எப்போதும் நமது சொந்த முயற்சிகளையும் சாதனைகளையும் ஒருபோதும் குறை சொல்லக்கூடாது என தெரிவித்தார்.
You will never be able to stand up to speak. And therefore, it is in that that I think we all should understand. And I'm sorry to sound so didact- didactic. All of us should believe in ourselves. We should believe in our economy. I was uh, very uh, interested and also amused to hear the Vice Chancellor speak that, uh, you know, we need to see the numbers for what they are. Look at the numbers. Just uh, don't look at the numbers, but analyze them. And that is why I think even internationally, if people try to bully us or to say anything differently,
பீகாரில் நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்தது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் பாஜக பெண் தொண்டர்களுடன் நமோ செயலி வழியாக பிரதமர் மோடி கலந்துரையாடினார். அப்போது, இந்த தேர்தலை நான் கண்காணித்து வருகிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். தேசிய ஜனநாயக வெற்றியில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என பேசினார். பீகார் சட்டசபை முதல்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. இந்த நிலையில் குடும்பா என்ற இடத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி, நாட்டில் பத்து சதவீதம் அளவில் இருக்கும் மக்களால், அதாவது உயர் ஜாதியினர், நம் இராணுவம் கட்டுப்படுத்தப்படுகிறது. தொண்ணூறு சதவீதம் மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்பட்டோர், தாழ்த்தப்பட்ட ஆதிவாசி சமூகங்களை சேர்ந்தவர்கள். அனைத்து வளங்களும் பத்து சதவீதம் பேருக்கு செல்கிறது. அனைத்து வேலைகளும் அவர்களுக்கே செல்கிறது. நீதித்துறையை பார்த்தால் அவர்களே கட்டுப்படுத்துகின்றனர். இராணுவத்திலும் அதுதான் நடக்கிறது. தொண்ணூறு சதவீத மக்கள் எங்களையும் பார்க்க முடிவதில்லை என ராகுல் பேசிய பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
Union and China as well. I think we need to get the bigger players involved in this. And for me, the bigger players in this case would be President Xi Jinping, would be uh, uh, Prime Minister Modi, uh, and would be uh, President Ramaphosa, uh, because you have an understanding what colonial wars mean. Uh, and for you to come in and mediate and help out, I think would be very useful.
ஐப்பசி பௌர்ணமி முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ராஜகோபுரத்தை தரிசித்தும் தீபம் ஏற்றி வழிபட்டும் கிரிவலம் செல்லும் பக்தர்கள்.